நற்பவி வணக்கம். மீண்டும் உங்களை நேரில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் 27 நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்கள்லாம் பார்த்து நிறையா. அடுத்தது பார்த்திங்கன்னா திதியை பார்க்குறோம். திதி என்பது ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு திதி உண்டு. தெய்வங்கள் பார்த்திங்கன்னா ராமர் நவமியில் பிறந்திருப்பார், கிருஷ்ணர் அஷ்டமியில் பிறந்திருப்பார், பஞ்சமி திதியில் வராகி வழிபாடு செய்வோம், அஷ்டமியில் பைரவர் பிறந்திருப்பார். இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு திதிக்கும் உண்டு. ஆனால் நம்ம திதினாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது என்ன, அமாவாசை, பித்ருகளுக்கு திதி கொடுக்க வேண்டும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மட்டும் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் எல்லாருடைய ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா திதி, திதிக்குரிய தேவதை இருக்கும். திதியை அறிந்து நாம் வழிபட ஆரம்பித்தாலே நம்முடைய விதியை வெல்லலாம். அதனால தான் சில இடத்துல சொல்லுவாங்க, உங்களுடைய சித்திர ஜீவசமாதியாக இருக்கட்டும், ஆலயங்களுக்கு உங்களுக்குரிய திதியில் போய் நீங்கள் வழிபட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. முதல்ல திதியை வந்து நம்ம எப்படி பார்க்குறதுங்க? நிறைய பேருக்கு வந்து சந்தேகமே அதுதான். திதிங்கிறீங்க, கர்ணங்கிறீங்க, யோகங்கிறீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்களே ஐயா, புதுசு புதுசாக வீடியோலாம் போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி. முதல்ல நம்மளோட ஜாதகத்தை எடுத்துட்டாலே லக்கணம் இருக்கும், லக்னாதிபதி வரும், ராசி ராசியாதிபதி வரும், அடுத்து பார்த்திங்கன்னா திதி, கர்ணம், யோகம் அப்படின்னு எல்லாமே வரும். அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிறதாங்க. முதல்ல திதிங்கிறது வந்து நம்ம கேலண்டர் டெய்லி நம்ம வந்து தேதி கிழிக்கிறது என்ன பார்க்குறாங்க, தேதி கிழிச்சு முடிச்சுட்டீங்க, இன்றைக்கி நம்மளுடைய ராசிக்கு என்ன போட்டிருக்கு, ஓகே சூப்பர், அப்படியா இப்படி இருக்குது அப்படின்னு போயிடும், அவ்வளோதான். ஆனால் அந்த கேலண்டரில் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். எந்தெந்த கிரகங்கள் இன்றைக்கி எங்கெங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா சைடில் ஒரு சின்ன சார்ட் போட்டிருப்பாங்க. அதில் 12 கட்டத்துலேயுமே அந்த கிரகங்கள் போட்டிருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய் இன்றைக்கி எங்கே இருக்குங்கிறதெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் ஜோதிடத்தில் அறிஞ்சவங்களுக்கு தெரியும் இது எத்தனாவது நட்சத்திரத்தில் இன்றைக்கி பயணிக்குது அப்படின்னு. இல்லைனாலும் இந்த ராசிக்குள்ளே தான் இந்த கிரகங்கள் இருக்கிறது நம்ம கேலண்டர் வச்சு தெரிஞ்சுக்கலாம். திதியும் அதிலே போட்டிருப்பாங்க, என்ன காரணங்கிறது போட்டிருப்பாங்க, எல்லாமே இருக்கும். முதல்ல திதிங்கிறது நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு 15 திதி, அதை வந்து நம்ம வந்து ஒரு பெருசாலாம் நம்ம இது பண்ணிக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நான் எப்படி கற்றுக்கிட்டேங்கிறது நான் சொல்கிறேன். முதல் திதி வந்து பார்த்திங்கன்னா பிரதமை, பிரதான ஒன்று, பிரதமர் அப்படின்னாலே முதன்மையானவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதனால் பிரதம அப்படின்னா வச்சுங்க நீங்கள் பிரதமை. இரண்டாவது ஏக் தோ அப்படிங்கிற மாதிரி ஹிந்திக்கு போயிடணும், துவாதி, துவதி. அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 திருதி. நான்காவது சாரன் கேலியே சதுர்த்தி. அஞ்சாவது பஞ்சமி, உங்களுக்கு தெரியும் பஞ்சதந்திரம் அப்படி தானே? அதேமாரி அந்த பஞ்சதந்திரம் தெரியும். இல்லாட்டி பஞ்சமி எல்லாருமே நீங்கள் வழிபாடு செஞ்சிருந்தீங்களா பஞ்சமி நாமத்துக்கு வந்தீங்க 5, அதனால் பஞ்சபூதங்கள், அதனால் நீங்கள் பஞ்சமி. ஆறாவது சஷ்டி சார்.
சேர் சேஸ் அப்படிம்பாங்க இல்லையா, சஷ்டி. சாரன் கேலியனா சதுர்த்தி, அடுத்து பஞ்சமி, அடுத்து சஷ்டி, அடுத்தது ஏழாவது பார்த்தீங்கன்னா சப்தமி. சப்தமார்கள், சப்த கன்னிமார்கள் அப்படின்னு நான் வச்சுங்க. சப்தமி ஏழாவது வர்றது சப்தமி. எட்டாவது வர்றது அஷ்டமி. எட்டுனா அஷ்டபாலகர்கள், அஷ்டதிக் பாலகர்கள் சொல்லுவாங்க. எட்டு திசைக்கும் உள்ள தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அஷ்டமி. அஷ்டமிக்கு நம்ம பைரவ வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் அஷ்டமி தெரியும். அடுத்தது நவமி, நவமி. அடுத்து பார்த்தீங்கன்னா தசமி, தச அவதாரம். பெருமாளுடைய அவதாரம் தச அவதாரம் தெரியும். இல்லாட்டி கமலஹாசனோட அவதாரம் தச அவதாரத்தில் நீங்கள் வச்சுக்கிங்க. எதுவாக இருந்தாலுமே தசமி. அடுத்தது பார்த்தீங்கன்னா 11வது வந்து அதே தான், ஏக் தோ தீன் தான் நம்ம ஞாபகத்தை வச்சுக்கணும். தசமி சொல்லிட்டோமா 10, 11வது ஏகாதசி. அப்படின்னா ஏகன்னா ஒருவர், அநேகன்னா பலர். ஏகம் ஏகன், சிவபெருமான் என்ன சொல்லுவாங்க, ஏகன் அநேகன் சொல்லுவாங்க. ஒருவராகவும் பலராகவும் தெரியாமல் ஏகாதசி அப்படின்னா 11. அதே மாதிரி தான் அந்த ரெண்டாவது பார்த்தீங்களா துவாதியை சொன்னோம் இல்லையா, அதேமாதிரி துவாதசி. தசின்னா தசம்னா 10, சி சிகரப்ப 11 துவாதசி 12, திரியோதசி 13. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 சாரன்ஸ் கிளின்னு சொன்னோம் இல்லையா, சதுர்த்தி, அதுமாதிரி சதுர்தசி. அடுத்து பார்த்தீங்கன்னா 14 முடிஞ்சிச்சு. 15வது பௌர்ணமி. இது வந்து வளர்பிறை. வளர்பிறை பார்த்தீங்கன்னா சுக்லாபட்சம்னு சொல்லுவாங்க. இந்த வளர்பிறைக்குரிய தேவதைகளை இப்போ பார்த்துருவோம் நம்ம. ஏன்னா பிரதமையில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குபேரன். சுக்லாபட்சம் வளர்பிறையில் வந்து பிரதம தேதியில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குபேரர், குபேர வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி துவாதியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மன், பிரம்மா. அதுமாதிரி பிரம்மாவை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பானது இருக்கும். அதுமாதிரி ஆலயங்கள் வந்து எல்லா ஆலயங்களும் பின்னாடி வந்து பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமாக இருக்கட்டும், இதேமாதிரி நாமம் கொண்ட ஆலயங்களுக்கு வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. திருதிக்கு பார்த்தீங்கன்னா சிவன், 3 கண், நெற்றிக்கண் உடையவர் திருதியை. அதில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமானை நீங்கள் வழிபடலாம். சதுர்த்தி விநாயகர். சதுர்த்தினாலே உங்களுக்கு விநாயகர் நாமத்துக்கு வந்துடணும். விநாயகர் சதுர்த்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதேமாதிரி வளர்பிறையில் சதுர்த்தி திசையில் பிறந்தவங்களுக்கு, சதுர்த்தி திதியில் பிறந்தவங்களுக்கு விநாயகர். அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியில் பிறந்தவங்களுக்கு திரிபுர சுந்தரி. ஆறாவது சஷ்டி. சஷ்டினாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் முருகன் வழிபாடு. அதே வளர்பிறையில் பிறந்தீங்கன்னா செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபட்டிங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். ஏழாவது சப்தமி. சப்தமினாலே ரிஷிகள் தான். சப்த கன்னிமார்கள் ஒரு ரிஷிகள், தேவதைகள் தான். அதை வந்து நீங்கள் வந்து ரிஷிகள் வழிபாடு செய்யலாம். எட்டாவது பார்த்தீங்கன்னா அஷ்டமி. அஷ்டமினாலே பைரவர் தாங்க. அது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் பைரவர் வழிபாடு நம்ம செய்கிறது நம்ம சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அஷ்டமி தேதியில் பிறந்திருந்தீங்கன்னா பைரவர் வழிபாடு. அடுத்து நவமியில் பிறந்திருந்தீங்கன்னா சரஸ்வதி.
நவமி திதியில் பிறந்தவர்கள், வளர்பிறையில் பிறந்தவர்கள் சரஸ்வதி வழிபாடு செய்யலாம். அடுத்து தசமி வீரபத்திரர். வீரபத்திரர் வழிபாடே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அச்சத்தை போக்கும், தைரியத்தை கொடுக்கறது வந்து வீரபத்திரர் வழிபாடு நம்ம செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 11 ஏகாதசி. ஏகாதசியில் பிறந்தவர் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுன்னு சொல்லுவோம். ஏகாதசினால பெருமாள் சொல்கிறோம் இல்லையா, அதனால் மகாவிஷ்ணு. 12 துவாதசி. துவாதசியில் பிறந்தவங்க அவருக்குமே பார்த்திங்கன்னா ருத்ரன், மகாவிஷ்ணு. ஏகாதசி துவாதசி ரெண்டுக்குமே நம்ம வந்து ருத்ரனையும் வழிபடலாம், மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யலாம் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா திரையோதசி மன்மதன். வளர்பிறை திரையோதசியில் பிறந்திருந்தீங்கன்னா மன்மதன் அவர் வழிபாடு செய்கிறது நீங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அடுத்தடுத்து 14 சதுர்தசி. சதுர்தசியில் பிறந்தீங்கன்னா காளி. காளி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அடுத்து பௌர்ணமி. பௌர்ணமி வழிபாடு பார்த்திங்கன்னா லலிதாம்பிகை. லலிதாம்பிகை வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. இது வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு. இதுவே வந்து தேய்பிறை பிரதமையில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு துர்க்கை. துர்க்கை வழிபாடு செய்யணும். உங்களுடைய ஜாதகத்திலேயே வந்து சுக்லாம்பஜம் இல்லாட்டி வளர்பிறை, கிருஷ்ணபஜம் இல்லாட்டி தேய்பிறை அப்படின்னு போட்டு தான் போட்டிருப்பாங்க. எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டியதில்லை. எல்லாம் எங்கே தேட்டர்லாம் கேட்காதீங்க. உங்கள் ஜாதக நோட்டை எடுத்து பார்த்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வளர்பிறையா தேய்பிறையா என்ன திதியில் பிறந்திருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. திதிக்குரிய தெய்வமும் சிலருடைய ஜாதகத்துலலாம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா வந்துடுது, அதில் எழுதிடுறாங்க. சில இதில் வந்து எழுதியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற நீங்கள் இதை தெரிஞ்சுட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ பிரதமையில் பிறந்தவங்க துர்க்கை, இது தேய்பிறைக்குரியது சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா துவாதியில் பிறந்தவங்களுக்கு வாயு பகவான், திருதியில் பிறந்தவங்களுக்கு அக்னி பகவான், சதுர்த்தியில் பிறந்தவங்களுக்கு யம தர்மன், அவரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். தெற்கு திசை நோக்கி யமன். யம பயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மரண பயம் வராதுங்க. யம தர்மராஜாவாக இருக்கட்டும், இல்லாட்டி சித்திரகுப்தரை வழிபாடு செஞ்சாலும் நம்மளுக்கு யம பயம் வராது. இதுக்கடுத்துல சொல்கிறோம் இல்லையா, இதுக்கடா சாவர மாதிரி பயப்படுற அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மரண பயம். மரண பயத்தை காமிச்சிட்டாங்க பாருமா அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த பயம் வராது. அதனால் சதுர்த்தியில் பிறந்தவங்களுக்கு சதுர்த்தி, அதில் பிறந்தவங்களுக்கு யம தர்மாவை நீங்கள் வழிபடலாம். பஞ்சமியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாக தேவதைகள் வழிபாடு நீங்கள் செய்கிறது உங்களுக்கு சிறப்பானது இருக்கும். பஞ்சமி தேய்பிறையில் பிறந்தவங்க நாக தேவதைகள் வழிபாடு. அடுத்து சஷ்டி முருகன். தேய்பிறையில் பிறந்தவங்க முருகன், வளர்பிறை இருந்தால் செவ்வாய். இரண்டுமே முருகனுக்குரியதான். செவ்வாய்க்கு அதிபதியும் முருகன் தான். அதனால் நீங்கள் முருகன் வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்தமி. சப்தமி பார்த்தீங்கன்னா சூரியன், சூரிய பகவான். தேய்பிறையில் பிறந்தவங்க சூரிய பகவான் வழிபாடு. சூரியனால சிவனுக்குரியதான். நீங்கள் சிவபெருமானையும் வழிபடலாம், சூரியனும் வழிபடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி. அஷ்டமி சொல்லிட்டேன் ஏற்கனவே. வளர்பிறையோ தேய்பிறையோ எதுவாக இருந்தாலுமே பைரவர் வழிபாடு சிறப்பான பலனை தரும் உங்களுக்கு. நவமி. நவமியில் வந்து பார்த்திங்கன்னா நவமி தேதியில் பிறந்தவங்களுக்கு வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் சரஸ்வதி படி. சரஸ்வதி வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வந்து கல்வி ஞானம் வரும்.
தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வராது. பூந்தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி அம்மனுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு சன்னதி ஆலயம் உண்டு. பூந்தோட்டம் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் பேரளம், கொல்லமாங்குடி, பூந்தோட்டம் அந்த ஏரியா சொல்லுவாங்க. அங்கே வந்து சரஸ்வதி அம்மாவுடைய ஆலயம் இருக்கிறது. அதேமாரி யாருக்கெல்லாம் 6, 8, 12 வந்து சந்திரன் மறைஞ்சிருக்குதோ அவங்க வந்து அங்கே போய் வழிபாடு செஞ்சதுனால உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தசமி. தசமியில் பிறந்தவங்களும் தேய்பிறையில் பிறந்தவங்களும் யமதர்மரை வழிபாடு செய்யலாம். அடுத்தது ஏகாதசி. ஏகாதசியில் பிறந்திருந்தீங்கன்னா தேய்பிறையில் பிறந்தவங்க ருத்ரன். துவாதசி சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை தரும். தேய்பிறையில் பிறந்த துவாதசியில் பிறந்தவர்கள் சுக்கிரன். திரியோதசி அவருக்கு பார்த்தீங்கன்னா நந்தி பகவானை, நந்தி பெருமாளை நீங்கள் வழிபாடு செஞ்சனாலே உங்களுக்கு சிறப்பான பலனை தருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சதுர்தசி. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ரன். வளர்பிறையாக இருந்தால் காளி, தேய்பிறையாக இருந்தால் ருத்ரன். அதே மாதிரி அமாவாசையில் பிறந்திருந்தீங்கன்னா பித்ருக்கள் வழிபாடு, காளி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான தரும். அதனால் பார்த்தீங்கன்னா அமாவாசையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்திங்க தேவி ஐயாவாடியில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஹோமம்லாம் நடத்துவாங்க. அதேமாதிரி சரபேஸ்வரர் இவங்க வழிபாடெல்லாம் அதிகமாக இருக்கும் அமாவாசை திதியில் தான். இதுமாரி இதெல்லாம் வந்து நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். திதியை ஃபஸ்ட்டு நம்ம ஏற்க தெரிஞ்சிருக்கணும். விதி மதி கதின்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். அந்த விதி மதி கதியை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த திதிக்குரிய தெய்வங்கள், அதோடைய தேவதைகள், அவங்களுடைய ஆலயங்கள் எங்கே இருக்குது, எங்கே வந்து அவங்களோட சன்னதிகள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் வழிபட ஆரம்பித்தாலே நமக்கு சிறப்பான பலன்கள் உண்டுங்க. இது வந்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்தீங்கனாலே வந்துடும். ஃபஸ்ட்டு லக்னம் வந்துடும், அடுத்து ராசி வந்துடும், ராசி அதிபதி யார், லக்னாதிபதி யாருங்கிறதெல்லாம் வந்து வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இதில் ஒரு ஸ்டெப்பாக வந்துடும். இது வந்து நான் எப்படி வந்து நான் வச்சுக்கிட்டேன், ஏன்னா திதிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அது ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதை கற்றுக்கணும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணது நான் படித்து பார்க்குறப்ப சரி பிரதான ஒன்று சொல்லுவாங்க, பிரதமை, தோ, துவாதி, த்ரீ, திரியதி, சரண், சதுர்த்தி, அடுத்தது பஞ்சமி, அடுத்து சஷ்டி, 6க்கு சஷ்டி ஆறாவது வரனால ஏழாவது சப்தமி அப்படின்னு நானே ஒன்று ஒன்றா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கற்றுக்கிட்டேன். அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் நீங்கள் ஈஸியான மெத்தட் ஏதாவது கற்றுக்கினாலும் கமெண்டில் சொல்லுங்கள், ஏன்னா எல்லாருக்கும் பயன் பெறட்டும். ஏன்னா வந்து நம்மளுடைய திதி அந்த 15 தான். அந்த 15 வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணுன்னா எளிமையான முறையில் மனப்பாடம் பண்ணி வந்து எதுவுமே நம்ம கற்றுக்க முடியாதுங்க. மனப்பாடங்கிறது அப்போதைக்கு இருக்கும், மறந்துடுவோம். ஏன்னா நம்ம படித்ததெல்லாம் மனப்பாடம் பண்ணி படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்காது. புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஈஸியான மெத்தடில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படித்தது தான் நம்மளுடைய ஞாபகத்தில் எப்பயுமே இருக்கும். அதனால தான் வந்து கணக்கிலே பார்த்தீங்கன்னா ஒரு சூத்திரம் ஒன்று உண்டு, ஃபார்முலான்னு ஒன்று கொடுத்து எளிமையான முறையில் அதை தெரிஞ்சுட்டு அடுத்து நம்ம கணக்கு ஈஸியாக போட்டுருங்கிறது தான். இதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த திதிகளாக இருக்கட்டும், கர்ணமாக இருக்கட்டும், யோகமாக இருக்கட்டும், 27 யோகம் இருக்குது. அந்த யோகத்தெல்லாம் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு எளிமையான முறையில் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி அதை நம்ம நோட்ஸ் எடுத்துக்கணும். இல்லைன்னா அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்துங்க. திதிக்குரிய தெய்வங்களை வழிபடுங்கள். விதியை வெல்லி வென்று நம்ம சுகமாக வாழலாம்.
திதிக்குரிய நாளில் சித்த பெருமக்களையோ தெய்வங்களையோ வழிபாடு செய்யுங்கள். உங்கள் திதிக்குரிய நாளில் போய் அந்த திதிக்குரிய தெய்வத்தை சன்னதி எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையும். மீண்டும் இதே போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.